அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டினுடைய சூரிய கிரகணம் வரக்கூடிய இந்த ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழ இருக்குங்க. வட மாநிலங்களில் கொண்டாடப்படக்கூடிய சைத்ரா நவராத்திரி பண்டிகைக்கு முன்னதாக இந்த ஆண்டினுடைய சூரிய கிரகணம் நிகழப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணம் இந்தியாவில் தென்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு ஜோதிடத்தில் கிரகணங்கள் அசுபமாக கருதப்படுகிறது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். கிரகணம் கண்டிப்பாக எல்லா ராசிகளுக்கும் சிறு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்துமா, சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில ராசிக்காரர்களுக்கு பாதகமான பலன் கிடைக்கலாம். இந்த ஆண்டினுடைய இந்த சூரிய கிரகணம் எப்போது நிகழப்போகுது, எந்த ராசிக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், செல்வ செழிப்பை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அவையெல்லாம் எப்போ அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு இந்த சூரிய கிரகணம் ரொம்பவே தனி சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய சூரிய கிரகணம் நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் சூரிய பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கீழே பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் மேலும் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கிரகணத்தின் போது நாம் என்னென்ன பொருட்களை எல்லாம் தானமாக கொடுத்தா அது நம்மளுடைய வாழ்க்கையில் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் இந்த கிரகண நேரத்தை பற்றிய தகவல்கள் தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நான் எடுக்கிற காரியமெல்லாம் எதுவுமே சரிப்பட்டு வரமாட்டேங்குது, தடையாகவே இருக்குது. இந்த இடத்துல எனக்கு வேலை சொல்லியிருந்தாங்க, ஆனால் அந்த வேலை கூட எனக்கு கிடைக்கல. கைக்கு வரக்கூடிய பணம் எப்படி செலவாகுதுன்னே தெரியல. அதற்கு மேலே கடன் வாங்கிக்கிட்டே இருக்கிறேன். குடும்பத்தில் ஒரே சண்டை சச்சரவாகவே இருக்குது. இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பவன் நம்பூதிரி அவர்களால் நிறைய நல்ல பலன்கள் சொல்லப்படுதுங்க. உங்களுக்கும் இந்த பலன்கள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாம் இப்போது சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த ஆண்டினுடைய இந்த சூரிய கிரகணமானது ஏப்ரல் எட்டாம் தேதி இந்திய நேரப்படி இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு தொடங்குது. இந்த கிரகணத்தினுடைய உச்சம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகணம் நள்ளிரவு இரண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு முடிவடைகிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த கிரகணமானது நமக்கு இரு இரவு நேரத்தில் வர்றதால நம்மளால் பார்க்க முடியாது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. சூரியன் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் நிலவு வர்றதால சூரியனுடைய இந்த ஒளி மறைக்கப்படும் நிகழ்வு தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த கிரகணம் அப்படிங்கும்போது எப்போவுமே அசுப பலனாகவே கருதப்படுகிறது. அதாவது ஏதாவது ஒரு கெடுதலான ஒரு விஷயத்தையே நமக்கு கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த வகையில் கெடுதலான விஷயங்கள் ஏற்படும் போது நாம் பரிகாரமாக என்ன செய்யலாம், அதே போல் நாம் யா எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம், இந்த நேரத்தில் நாம் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது நிறைய பேரால் சொல்லப்பட்டிருக்கக்கூடியது. அந்த வகையில் நாம் இந்த நேரத்தில் என்ன செய்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே சூரிய கிரகண நேரத்தில் நாம் ஒரு சில பொருட்களை தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் குறிப்பாக தீய விளைவுகளை தடுக்க ஒரு சில பொருட்களை கிரகண நேரத்தில் தானமாக கொடுப்பது சூரிய கிரகணத்தன்னைக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு அதாவது செவ்வாய் அதிபதியாக இருப்பார். அப்போது மேஷராசிக்காரர்கள் அனுமனை வழிபடுவது மிகவும் நல்லது. மேலும் கிரகணத்தின் மோசமான தாக்கத்தை தடுக்கிறதுக்காக நாம் இந்த கிரகண நேரத்தில் சில பொருட்களை தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது நல்ல பலனை கொடுக்கும். உங்களால் முடிந்த அளவிற்கு என்ன பொருளை தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு பாருங்க. அப்படி பார்க்கும்போது மேஷராசிக்காரர்கள் வெல்லம், சிவப்பு நிற ஆடை இவையெல்லாம் தானமாக கொடுக்கலாம். இதே போல ரிஷபம் ராசி, ரிஷப ராசிக்காரர்களின் அதிபதி சுக்கிரன். இந்த ராசிக்காரர்கள் சூரிய கிரகணத்தின் தீய விளைவுகளை தவிர்க்க பால், தயிர், சர்க்கரை, வெள்ளை நிற ஆடைகள் போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதன் மூலமாக லக்ஷ்மி தேவி மகிழ்ச்சி அடைவாள் என்பது நம்பிக்கை. அதே போல மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களின் அதிபதி புதன். இந்த புதன் இந்த மிதுன ராசிக்காரர்கள் பசுவிற்கு தீவனம் கொடுக்கலாம். இது தவிர கிரகண நேரத்தில் பச்சை பயிறு, பச்சை நிற ஆடைகள், பச்சை காய்கறிகள் போன்றவற்றை இந்த நாளில் நம்ம தானம் கொடுக்கலாம். இதே போல கடகராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்களின் அதிபதி சந்திரன். சூரிய கிரகண நாளில் பால், தயிர், வெள்ளை நிற ஆடைகள், சர்க்கரை, முத்துக்கள் போன்ற வெள்ளை பொருட்களை தானமாக கொடுக்கலாம். அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் கிரகணத்தின் மோசமான தாக்கத்தை தவிர்க்க வெல்லம், கோதுமை, செம்பு பாத்திரங்கள், சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிற ஆடைகளை தானமாக கொடுக்கலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் பச்சை பயிறு, பச்சை காய்கறிகள், பச்சை நிற ஆடைகள், வெண்கல பாத்திரங்கள் போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். இது தீய பலன்களை குறைக்கும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கள் இந்த கிரகண கிரகணத்தில் அதாவது வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக பால், தயிர், சர்க்கரை, வெள்ளை நிற ஆடைகளை தானமாக கொடுக்கலாம். அடுத்ததாக விருட்சகம். விருட்சக ராசிக்காரர்கள் வெல்லம், சிவப்பு நிற ஆடை, பழங்கள் இவற்றை தானமாக கொடுக்கலாம். அடுத்ததாக தனுசு. தனுசு தனுசு ராசிக்காரர்கள் மஞ்சள் நிற பழங்கள், கடலை பருப்பு, மஞ்சள் நிற ஆடைகள், கடலை மாவு, மஞ்சள் தூள் போன்றவற்றை மஞ்சள் நிற பொருட்களை தானமாக கொடுக்கலாம். அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்கள் கிரகண நாளில் சனி பகவானுடைய தொடர்புடைய கூடிய எள் எள் விதைகள், அதாவது மகர ராசிக்காரர்களின் அதிபதி சனி பகவான் என்று சொல்லலாம். இதனால் இவர்கள் சனி கிரகண நாளில் சனி இந்த பகவானுடைய தொடர்பு இருக்கக்கூடிய எள் விதைகள், கருப்பு நிற ஆடைகள், சீப்பு, கடுகு எண்ணெய், இரும்பு பாத்திரங்கள் இவற்றை தானமாக கொடுக்கலாம். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் குறிப்பிட்டது போலவே எள் விதைகள், கருப்பு நிற ஆடைகள், சீப்பு, கடுகு எண்ணெய், இரும்பு பாத்திரங்களை தானமாக கொடுக்கலாம். அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்கள் இந்த நாளில் குரு பகவானுடன் தொடர்பு இருக்கக்கூடிய மஞ்சள் நிற ஆடைகள், கடலை பருப்பு, மஞ்சள் நிற பழங்கள், மஞ்சள் தூள், கடலை மாவு போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். இப்படி பனிரெண்டு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு பொருளை இந்த நாளில் தானமாக கொடுக்க கண்டிப்பாக அது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த சூரிய கிரகணம் ஏழு நிமிடங்கள் முப்பது முப்பது வினாடிகள் நீடிக்கும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு தகவலும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த அற்புதமான சூரிய கிரகணத்தால் சில ராசிக்காரர்கள் வியாபாரம் செய்யக்கூடிய தொழில் லாபத்தை கொடுக்கும், செல்வ செழிப்பை பெற்றுத்தரும். இந்த ராசிக்காரர்கள் என் யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது மேஷ ராசிக்காரர்களை சொல்கிறாங்க. அதாவது மேஷ ராசிக்காரர்கள் சூரிய கிரகணத்திற்கு பின் இதுவரை இருந்த உங்களுடைய கஷ்டம் எல்லாமே இல்லாமல் போக போகுது. நி நிதி நிலைமையில் செழிப்பாக இருப்பீங்க. காதல் திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எல்லோ எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு மரியாதை தேடி வரும் அப்படின்னு மிதுன ராசிக்காரர் மேஷம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். அதே போல் மிதுனம் ராசி, இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய காரியம் எல்லாமே நன்மை கொடுக்கும். பண வரவு உங்களை தேடி வரும். நீங்கள் பணம் கொடுத்து வைத்திருந்தா அது நீண்ட நாட்களாக வராமல் இருந்தது அப்படின்னா அந்த பணம் கூட உங்களுக்கு வந்து சேரும். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. புதிதாக ஒரு விஷயத்தில் ஆர்வம் காட்டுவீங்க. மிகவும் தொலைவான பயணங்களில் ஈடுபடுவீங்க. சமய பணிகளில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால் பல நன்மைகள் கிடைக்க போகிறது என்று தான் சொல்கிறாங்க.
அதாவது தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் தொழில் புரியக்கூடிய இடத்துல உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். கடின உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். முதலீடு செய்தால் அதற்கு உரிய நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. பொதுவாகவே இந்த கிரகண நேரங்கள் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு ஒரு ஏமாற்றத்தையும், ஒரு சிலருக்கு ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னும், ஒரு சிலருக்கு நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கை கிடைக்க போகிறது என்றும் நம்புவாங்க. அந்த வகையில் கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜோதிட ரீதியாக சாதாரணமாகவே கிரகண நேரத்தில் நம்ம வெளியில் வரக்கூடாது, நாம் இந்த பொருட்களை சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் கடைபிடிக்கப்படுது. அந்த வகையில் கிரகண நேரத்தில் குறிப்பிட்டு கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வராமல் இருக்கிறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் இது போல் கடைப்பிடிங்க. உங்கள் வீட்லேயும் கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னு நீங்களும் இது போல் கவனமாக இருங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சூரிய கிரகணத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.